அன்பிற்கினிய நண்பர்களே, மதுரை வடக்கு மாவட்டத்தின் சார்பில் சோழவந்தான் அசம்பிளி, மேலூர் அசம்பிளி, மதுரை கிழக்கு அசம்பிளி உள்ளிட்ட மூன்று சட்டமன்றங்களினுடைய ஒட்டுமொத்த மாவட்டத்தினுடைய தலைவர் என் அன்பிற்கினிய சகோதரர், நீண்ட நெடிய காங்கிரஸ் பாரம்பரியமிக்க தலைவர் என் அன்பிற்கினிய அண்ணன் ஆலாத்தூர் ரவிச்சந்திரன் அவர்களே, நல்லா கைத்தட்டலாம் அவருக்காக, பெர்ஃபார்மர் இல்லையா, அதுக்காக. அடுத்து இந்த நிகழ்வினுடைய தலைவர் SANGATHAN SRIJAN ABHIYAN, SANGATHAN SRIJAN ABHIYAN என்கிற தத்துவத்தை கையில் எடுத்து அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும் அன்பிற்கினிய தலைவர் நாடாளுமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற அன்பிற்குரிய தலைவர் ராகுல் காந்தி அவர்களினுடைய அன்பை பெற்று தியாக தலைவி அன்னை சோனியா காந்தி அவர்களினுடைய அன்பை பெற்று என்னுடைய நீண்ட நாள் நண்பர், my good friend, we were together fifteenth Lok Sabha. In the fifteenth Lok Sabha, there were two ministers here. Minister, my beloved respected brother Sudarsana Nachiappan, Supreme Court advocate also here. And one more minister, my beloved youngest good friend Arun Yadav is here. I am so much of happy here, brother. In two thousand nine fourteen, Rahul Gandhi have decided party is going to appoint young people to the Congress P C C president. That time, I am also trying. My name is or there not or not. I am also asking for the Tamil Nadu P C C president in two thousand nine fourteen. But Thalaivar Rahul Gandhi appointed as a P C C President, Madhya Pradesh, Mister Arun Yadav is the luckiest youngest president. And Rajasthan, youngest P C C President, Mister Sachin Pilot. Then, continuously they are appointed in Haryana. Our former Youth Congress President, now with our party, Ashok Tanwar also appointed that time. So now we are very much happy we are. This is in the Madurai is one of the Karma Bhumi of Mahaveerar. Mahaveerar Perunthalaivar Kamarajar birthplace. The political vibrant space. You are here. Brother, my dear friend, I'm so, so happy in this occasion. Mister Arun Yadav, most welcome you. And Hidayatullah, ரொம்ப நாளா உங்க பேச்சை கேட்கணும்னு நினைச்சேன். ஆனா அந்த வாய்ப்புகள் குறைவாயிடுச்சு. காங்கிரஸ் பார்ட்டியில அஞ்சு வருஷம் என்ன கேரளாவுல வச்சிருந்தாங்க. உடனே கேரளாவில இருந்து தமிழ்நாட்டுக்கு அனுப்புவாங்கன்னு எதிர்பார்த்தேன் நான். இல்ல இல்ல, தமிழ்நாட்டுக்கு அனுப்ப முடியாதுன்னு இப்ப இல்லைன்னு சொல்லி தெலுங்கானாவுக்கு அனுப்பிட்டாங்க. சோ பிரதர்ஸ், ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாரையும் பார்க்கும் பொழுது. எல்லாருடைய வீட்டு காரியங்களுக்கும் நான் வந்திருக்கிறேன். எல்லார் வீட்டு கல்யாணம், காது குத்தி, நல்லது கெட்டது, சோழவந்தான், மதுரை கிழக்கு, மேலூர், நான் வராத இடமே இல்லை, நான் நடக்காத தெருவே இல்லை, நான் போகாத ஊரே இல்லை. உங்களை எல்லாம் பார்க்கிற பொழுது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த விழாவிலே மிஸ்டர் சுப்பிரமணியம் வந்திருக்காங்க. எங்க மாவட்ட தலைவர் என்னுடைய அருமை தம்பி கார்த்திக் இருக்காரு. உங்க எல்லாருடைய பெயரையும் நான் சொல்லி அழைக்க முடியும். இருந்தாலும் கூட உங்கள் அனைவரையும் இந்த நல்ல நேரத்திலே நான் வாஞ்சையோடு வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். மதுரையில ஒரு மூணு சிறப்பு உண்டு. தமிழகத்திலே மூணு சிறப்பு உண்டு. ஒண்ணு, பெருந்தலைவர் காமராஜர் அடையாளம் காட்டப்பட்ட இடம் திருப்பரங்குன்றம் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநாடு. அண்ணனுக்கு தெளிவாக தெரியும். பெருந்தலைவர் காமராஜர் சிறு வயதில் இளம் பிரயாயத்தில் அடையாளம் காட்டப்பட்ட இடம் எது தெரியுமா? ஒரு தலைவனாக, ஒரு தலைவன் உருவாகிறான் என்பதை அடையாளம் காட்டப்பட்ட இடமே மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய மாநாடு. பெருந்தலைவர் காமராஜர் மாநாட்டு பந்தலுக்குள்ளே வருகிறார். மாநாட்டு பந்தலில் அவரை தடை செய்து விடுகிறார்கள். பெருந்தலைவர் காமராஜர் கருப்பு உருவம், வெட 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 ஒரு உருவம்.
முயற்சிக்கிறார். ஆனால் அவரை அனுமதிக்கவில்லை. அந்த நேரத்தில் பெருந்தலைவர் காமராஜரின் கையை பிடித்து திருப்பரங்குன்றம் மாநாட்டுக்குள்ளே அழைத்து வந்தார். அதுதான் மிகப்பெரிய வரலாறு. திருப்பரங்குன்ற மாநாட்டுக்கு வந்த காமராஜர் தான் பெருந்தலைவர் காமராஜராக அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக உருவாக்கப்பட்டார். உழைப்பு வேற ஒன்றும் கிடையாது. பெருந்தலைவர் காமராஜருடைய உழைப்பு, அதனாலதான் அவர் வந்து தலைவரானார். அதே போல தேசத்தந்தை மகாத்மா காந்தி, தேசத்தந்தை மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்காவில் தன் படிப்பை முடித்துவிட்டு அவர் மதுரைக்கு வருகிறார். இருபது ஆண்டுகள் இந்தியாவை சுற்றுப்பயணம் செய்கிறார். மதுரை வந்த பிறகுதான் தீட்சை பெறுகிறார். மேலூருக்கும் சோழவந்தானுக்கும் இடையே தான் நம்முடைய தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்கள் தன்னுடைய நீண்ட ஆடையை கலைந்து அரை நிர்வாண பக்கிரியாக மாற்றப்படுகிறார். அதுவும் மதுரைக்கு சேர்ந்த பெருமை, மதுரையில் ஏற்பட்ட பெருமை. மற்றொன்று, நாம் தெய்வமாக ஏற்றுக்கொண்டிருக்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் கதாநாயகன், நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருந்த தலைவர் ராஜீவ் காந்தியினுடைய நினைவிடம் இருப்பது ஸ்ரீபெரும்புத்தூர், நமது தமிழ்நாடு மாநிலத்தை சேர்ந்தது. ஆக இந்த மாநிலத்தினுடைய வரலாறுகளை எல்லாம் சொல்லலாம். ஆனா இங்கே சொல்ல வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? மாவட்ட தலைவர் தேர்வு நடைபெற போகுது. மாவட்ட தலைவர் என்பவர் அதிகாரத்திற்கு உட்பட்டவர். மாவட்ட தலைவரை யார் தேர்வு செய்வது? இவ்வளவு நாளா ஒன்னு எம்எல்ஏ ரெக்கமெண்ட் பண்ணுவாரு, இல்ல எம்பி ரெக்கமெண்ட் பண்ணுவாரு, இல்ல அமைச்சர் ரெக்கமெண்ட் பண்ணுவாரு. ஆனா இப்பதான் இந்தியாவில காங்கிரஸ் கட்சியுடைய வரலாற்றில் முதல் முறையாக டெல்லி சரவணபவன்ல போய் சாப்பிடாத, தமிழ்நாடு ஹவுஸ்ல ரூம் கிடைக்காத, அங்கங்க தெரு தெருவா அலைஞ்சி கெளிஞ்சி கடைசியா யார் வீட்டிலேயாவது ஒரு வீட்டுல அண்டி பிழைச்சு, இவருக்கு நான் சொல்ற மாவட்ட தலைவர், அவரை கொண்டாங்க மாவட்ட தலைவர், இவரு நல்லவர் அவரு நல்லவர் சொன்ன காலம் போய் தலைவர் ராகுல் காந்தி எடுத்த முடிவு என்ன தெரியுமா? நீ வாழ்கிற இடத்திலே, நீ வசிக்கிற இடத்திலே எத்தனை பொதுக்கூட்டங்களை நீ நடத்தியிருக்கிறாய், எத்தனை முறை ஜெயிலுக்கு சென்றிருக்கிறாய், ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலராக போட்டியிட்டு இருக்கிறாயா, மாவட்ட ஊராட்சி உறுப்பினராக போட்டியிட்டு இருக்கிறாயா, ஊராட்சி மன்ற தலைவராக போட்டியிட்டு இருக்கிறாயா, கட்சிக்காக நீ கடன் வாங்கியிருக்கிறாயா, கடன் வாங்கி கட்சிக்காக வட்டி கட்டி இருக்கிறாயா, பந்தல் போட்டு காசு கொடுக்காத ஊரை விட்டு ஓடி இருக்கிறாயா?
பந்தல் போட்டு காசு கொடுக்க முடியாம ஓடி இருக்கிறாயா. நாலு பிட்டு போஸ்ட்ல இருந்து ஆறு பிட்டு போஸ்ட், எட்டு பிட்டு போஸ்ட், பன்னெண்டு பிட்டு போஸ்ட், உலகத்திலே போஸ்டர் வட்டத்துல மதுரை அடிக்க எந்த நாட்டிலையும் எவனும் பிறக்கல. ஏங்க ஐம்பத்தி ரெண்டு பிட்டு போஸ்ட், அறுபத்தி ரெண்டு பிட்டு போஸ்ட் எவங்க அடிச்சா இந்தியாவில? ஒரே ஊர் அடிச்ச ஒரு மதுரை தாங்க, உலகத்திலே கிடையாது. ஆக இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டவனை இப்ப என்னன்னா, நீ இருக்கிற இடத்திலே தேர்வு செய்யப்படுவதற்கு அருண் யாதவும் அமைச்சரும் வந்திருக்கிறார். இப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்கள் முதலில் கட்சிக்கு விசுவாசமா இருக்கணும். கட்சிக்கு விசுவாசமாக இருக்கணும். மாவட்ட தலைமைக்கு விசுவாசமாக இருக்கணும். அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய மாநாடு நடக்கும். அந்த மாநாட்டுல பாத்தீங்கன்னா அன்னை சோனியா காந்தியை நான் பார்த்திருக்கேன், தலைவர் ராஜீவ் காந்தியை பார்த்திருக்கேன். இருப்பாங்க, உயரமா தான் உட்கார்ந்து இருப்பாங்க. மற்ற தலைவர்கள்லாம் ஒரு அடி தாழ தான் உட்கார்ந்து இருப்பாங்க. அதுதான் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரினுடைய மாண்பு. அதே தலைமை தான் மாவட்ட தலைவருக்கு உள்ள அதிகாரம். பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் கிடைக்காத பதவி எது தெரியுமா? காங்கிரஸ் கட்சியுடைய மாவட்ட தலைவர் மட்டும்தான். பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் கிடைக்காது. சட்டமன்ற உறுப்பினரை தாண்டி, நாடாளுமன்ற உறுப்பினரை தாண்டி, மத்திய அமைச்சரை தாண்டி அதிகாரம் உள்ள பதவி எது தெரியுமா? மாவட்ட தலைவர் பதவிதான். என்னைக்கு காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவருக்கு அதிகாரத்தை வழங்குகிறதோ அன்றே இந்த காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய புனிதத்தை அடைந்து விட்டதாக நான் கருதுகிறேன். இப்ப வரக்கூடிய மாவட்ட தலைவர் எல்லாம் அல்லா குல்லா அக்கா சுக்காலாம் கிடையாதுங்க. இப்ப வரக்கூடிய மாவட்ட தலைவர் central election committee, C E C, central election கமிட்டியில இனி தலைவர் ராகுல் காந்தியினுடைய உத்தரவுப்படி மாவட்ட தலைவர் வேட்பாளர் தேர்வில் முக்கியமானவராக கருதப்படுகிறார். அருண் யாதவ், சுதர்சன நாச்சியப்பன், இதயத்துல்லா இவர்களுடைய பணி என்பது ஒரு ஒரு வாரம் தான் என்பது அதிகாரத்திற்கு உட்பட்ட பதவி அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அதிகாரம் கிடையாதுங்க. இந்த மாவட்ட தலைவர் பதவி என்பது ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம், இயக்கத்திற்கு பணியாற்றுவது. காங்கிரஸ் கட்சி தான் தீர்மானங்களை முன்மொழிகிறது. தீர்மானங்களின் அடிப்படைகள் தான் அரசாங்கம் உருவாகிறது. அமைச்சர் பெரியவரா, அரசாங்கம் பெரியதா, அமைப்பு பெரியதா என்று கேட்டால் அமைப்பு தான் காங்கிரஸ் கட்சியில் பெரியது. காங்கிரஸ் கட்சி விட பெரிய அமைப்பு ஒன்றுமே கிடையாது. ஆக அமைப்புக்கு தலைவர் தேர்வு செய்யப்படுகிறார். அந்த தேர்வு செய்யப்படுகிற தலைவர் என்பவர் பல காரணங்களை கொண்டு தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அந்த SANGATHAN SRIJAN ABHIYAN ஒரு படிவமே இருக்கு. என்னென்ன படிவங்கள் எல்லாம் படிச்சு பாருங்க, தவறாம எழுதுங்க. அதுல என்ன கேட்டு இருக்கோ அதை எழுதுங்க. வந்திருக்கிறவெல்லாம் கேட்காம இருக்காதீங்க. கேட்கிறவன் தான் தலைவரா வர முடியும். நல்லா கேட்டுக்கோங்க, கேட்கிறவன் தான் தலைவன். கேட்காதவன் தர்மத்துக்கு வந்தவனா இருக்கக்கூடாது. கேட்கணும், பதவியில் கேட்கணும். கேட்டா தான் உங்களுடைய எதிர்காலம் அரசியலில் சுபிட்சமாக இருக்கக்கூடும் என்று சொல்லி இந்த நல்ல நேரத்தில் நீண்ட நாளைக்கு பிறகு நான் பேசுறேங்க. இந்த வாய்ப்பு கிடைத்தமைக்காகவும் என்னுடைய நண்பரை நான் நேரடியாக சந்தித்ததற்காகவும் உங்களை எல்லாம் வாஞ்சியோடு சந்தித்ததற்காகவும் ஒன்னே ஒன்று கேட்டுக்கிறேன். ரெண்டு மாவட்டம் இருக்கு, நகர் மாவட்டம், இந்த மாவட்டம். வருகிற சட்டமன்ற தேர்தலில் அந்த மாவட்டத்துல ரெண்டு எம்எல்ஏவை கேட்டு வாங்குங்க, இந்த மாவட்டத்துல ரெண்டு எம்எல்ஏவை கேட்டு வாங்குங்க. அங்க ரெண்டு, இங்க ரெண்டு, அங்க ரெண்டு, இங்க ரெண்டு கேட்டு வாங்கினாதான் பஞ்சமில்லாத சட்டமன்ற வேட்பாளர்களை தேர்வு செய்யலாம் என்று கூறி.